சிவனே சிவனே keerimalai சிவனே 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 keerimalai சிவனே, திருவிழா காணும் எங்கள் பரமசிவனே.
Nungunadu யூடியூப் அலைவரிசையை பார்த்து கொண்டிருக்கும்
பகீரதன் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த போது அதன் துளிகள் இத்தலத்தில் விழுந்து தீர்த்தம் உருவானதாக புராணம் கூறுகிறது.
அங்கே நகுலேஸ்வர பெருமானுடைய தேரை தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேதராக ஞாசக்தி ஞானாசக்தி என்று சொல்லப்படுகின்ற வள்ளி தெய்வானை சமேதராக
மலர வேண்டும், துன்பத் துயரங்கள் விலக வேண்டும், நோய் பிணிகள் அகல் வேண்டும், இன்பமே எங்கும் சூழ வேண்டும்.
சிவராத்திரி தினமாகிய இன்றைய நன்னாளிலே இந்து பெருமக்களுடைய விரதங்களிலே தலை சிறந்த விரதமாக கருதப்படுகின்ற சிவராத்திரி நன்னாளிலே இங்கு சிவனடியார்கள் நகுலேஸ்வர பெருமானுடைய அந்த ரதத்தினுடைய வடத்தை பிடித்து இழுத்து வருகின்ற காட்சி இடம்பெறுகின்றது.
keerimalai என்றும் நகுலேஸ்வரம் என்றும் அழைக்கிறார்கள். இலங்கையில் உள்ள keerimalai எனும் நகுலேஸ்வரர் திருக்கோவில். கிருதாயுகத்தில் தோன்றிய தலம் இலங்கை நாட்டின் பழம்பெரும் ஆலயம் பஞ்சேஸ்வர தலங்கள் முதன்மையானது. பரமசிவன் தோற்றுவித்த தீர்த்தம் கொண்ட கோவில் இலங்கை வேந்தன் ராவணன் எழுப்பிய ஆலயம் பல்வேறு பெருமைகள் கொண்ட தலமாக திகழ்கிறது. இலங்கையில் உள்ள keerimalai எனும் நகுலேஸ்வரர் திருக்கோவில். பகீரதன் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த போது அதன் துளிகள் இத்தலத்தில் விழுந்து தீர்த்தம் உருவானதாக புராணம் கூறுகிறது. தவிர அன்னை பார்வதியின் குளியலுக்காக பரமசிவன் தீர்த்தம் உருவாக்கினார் என புத்த சமய நூலான மகாவம்சம் சொல்கிறது. அர்ச்சுனன் இத்தலத்தில் தவமிருந்துதான் பாஸ்வத அஸ்திரத்தை பெற்றதாக கூறப்படுகிறது. நகுல முனிவர் நீராடி வழிபட்டு தனது கீரி முகம் நீங்கி நலம் பெற்ற சிறப்பு மிக்க தலம் இது. எனவே தான் இத்தலத்தை keerimalai என்றும் நகுலேஸ்வரம் என்றும் அழைக்கிறார்கள். இத்தலம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு முன்பே கடல் கோள் சீற்றத்தினால் நீருக்கு அடியில் அமிழ்ந்து போன விவரத்தை அறிந்த யாழ்ப்பாண புலவர் ஆறுமுகநாவலர் எழுதிய keerimalai சிவன் கோவில் வரலாறு மூலம் இவ்வாலயத்தின் சிறப்பு வெளிவந்தது. பகீரதன் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த போது அதன் துளிகள் இத்தலத்தில் விழுந்து தீர்த்தம் உருவானதாக புராணம் கூறுகிறது. தவிர அன்னை பார்வதியின் குளியலுக்காக பரமசிவன் தீர்த்தம் உருவாக்கினார் என புத்த சமய நூலான மகாவம்சம் சொல்கிறது. அர்ச்சுனன் இத்தலத்தில் தவமிருந்துதான் பாஸ்வத அஸ்திரத்தை பெற்றதாக கூறப்படுகிறது. நகுல முனிவர் நீராடி வழிபட்டு தனது கீரி முகம் நீங்கி நலம் பெற்ற சிறப்பு மிக்க தலம் இது. எனவே தான் இத்தலத்தை keerimalai என்றும் நகுலேஸ்வரம் என்றும் அழைக்கிறார்கள்.
சிவனே சிவனே keerimalai சிவனே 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 keerimalai சிவனே, வேர்த்திருவிழா காணும் எங்கள் பரமசிவனே. சிவனே சிவனே keerimalai சிவனே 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 keerimalai சிவனே, வேர்த்திருவிழா காணும் எங்கள் பரமசிவனே. மக்களின் வாழ்வு மலர வேண்டும், துன்பத் துயரங்கள் விலக வேண்டும், நோய் பிணிகள் அகல் வேண்டும், இன்பமே எங்கும் சூழ வேண்டும். சிவனே சிவனே keerimalai சிவனே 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 keerimalai சிவனே.
ஐந்தொழில் செய்பவனே ஆறுதலானவனே, மந்தை போலே அலைகிறோம் மானுட பிறப்பெடுத்து நாங்கள் அலைகிறோம். வழிகாட்ட வருவாயப்பா, எங்கள் வாழ்வினிலே ஒளியாய் வந்திடப்பா.
சிவனே சிவனே keerimalai சிவனே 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 keerimalai சிவனே.
தேர் திருவிழா காணும் எங்கள் பரமசிவனே.
Nungunadu யூடியூப் அலைவரிசையை பார்த்து கொண்டிருக்கும் சிவனடியார்களுக்கு இன்றைய இந்த சிவராத்திரி நன்னாளிலே வணக்கம் கூறி, நாங்கள் இன்று இந்துக்களுடைய விரதமாக கருதப்படுகின்ற தலைசிறந்த விரதங்களில் ஒன்றாக கருதப்படுகின்ற சிவராத்திரி நன்னாளிலே பஞ்ச ஈச்சரங்கள் என்று கூறப்படுகின்ற நகுலேஸ்வரத்திலே இருந்து keerimalai யாழ்ப்பாணம் keerimalai நகுலேஸ்வரத்தில் இருந்து உங்களோடு இந்த யூடியூப் அலைவரிசையார் Nungunadu யூடியூப் அலைவரிசையினூடாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்வு அடைகின்றோம். இப்பொழுது இன்று இந்த சிவராத்திரி தினமாகிய இன்று பெருமான் நகுலேஸ்வர பெருமான் இங்கு விநாயக பெருமான் முதல் தேரிலே வர, நகுலேஸ்வர பெருமான் பார்வதி சமேதராக அங்கே இரண்டாவது தேரிலும் இரண்டாவது தேரிலும் வள்ளி தெய்வானை சமேதராக சுப்பிரமணிய பெருமான் மூன்றாவது தேரிலும் இங்கே வீதியிலே ஆரோகணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கண்கொள்ளா காட்சி இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே அடியவர்கள் இன்றைய இந்த சிவராத்திரி விரதத்திலே கடைபிடிக்கின்ற சிவனடியார்கள் இங்கு பெரும் பெருமளவிலே கலந்து பெருமானுடைய இந்த ரதோற்சவ விஞ்ஞாபனத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஈழத்திருநாட்டிலே இருக்கின்ற பஞ்ச ஈச்சரங்களிலே ஒன்றாக விளங்குகின்ற keerimalai நகுலேஸ்வரத்திலே இருந்து இந்த நிகழ்வுகளை நாங்கள் உங்களுக்கு Nungunadu யூடியூப் அலைவரிசையின் ஊடாக உங்களுக்கு தருவதிலே பெருமகிழ்வு அடைகின்றோம். அது மட்டுமல்லாமல் அங்கே திருஞான சம்பந்தர் கூறுவது போல, மறையுடையாய் தோல் உடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உன்னை பேசினல்லால் குறையுடையார் குற்றம் மோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களமே அவனே என்று அங்கே திருஞான சம்பந்த பெருமான் அங்கே தன்னுடைய இரண்டாவது திருமுறையிலே கூறுவது போல இங்கே வந்திருக்கின்ற அடியவர்கள், பெருமானே எங்களுடைய குறைகள் எல்லாம் நீர் நீக்க வேண்டும். அங்கே கனைத்தெழுந்த வெண்திரை சோல் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையா மிடற்றில் வைத்த திருந்திய தேவனின்னை மனத்தகத்தோர் பாடல் ஆடல் பேணீரா பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களமே என்று அங்கே திருஞான சம்பந்தர் கூறுவது போல இந்த பிரம்மா விஷ்ணு அடிமுடி தேடிய இன்றைய நாளிலே இந்த சிவராத்திரியிலே எம்பெருமானை நாங்கள் எல்லோரும் இன்று கண்கூடாக கண்டு அவருடைய இந்த சிவராத்திரி நாளிலே ஈழமணி திருநாட்டிலே நகுலேஸ்வரத்திலே இங்கே நகுலேஸ்வர பெருமான் அங்கே ரதத்திலே ஏறி ஆரோகணித்து வருகின்ற கண்கொள்ளா காட்சியை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அது மட்டுமல்லாமல் அங்கே விநாயகர் பெருமான் விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் என்று கூறுகின்ற அந்த ஓங்கார வடிவமாகிய விநாயகர் பெருமான் அங்கே ரதத்திலே முன்னோக்கி ஆரோகணித்துக் கொண்டிருக்க சிவனடியார்கள் அந்த பெருமானுடைய ரதத்தினுடைய வடத்தினை பிடித்து இன்றைய இந்த சிவராத்திரி நன்னாள் என்று சொல்லப்படுகின்ற இந்த சிவராத்திரியிலே அவருடைய பெருமானுடைய அந்த ரதத்தின் வடத்தை பிடித்து அடியவர்கள் இழுத்து வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது பெருமான் அங்கே மேற்கு வீதியிலே ஆரோகணித்து வருகின்ற அந்த நிகழ்வு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கோளறு பதியத்திலே வேயிறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்று அங்கே கோளறு பதியத்திலே திருஞான சம்பந்த நாயனார் கூறுவது போல இங்கு சூழ்ந்திருக்கின்ற பெருமானுடைய அடியவர்கள் இருவரும் தங்களுடைய இன்னல்கள் எல்லாம் தங்களை விட்டு நீங்க வேண்டும் என்று இந்த சிவராத்திரி நன்னாளிலே பெருமானுடைய ரதத்தினுடைய வடத்தை பிடித்து இழுத்து வருகின்ற கண்கொள்ளா காட்சி இடம்பெறுகிறது. நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என் அடியான் உயிரை வவ்வேல் என்று அடற் கூற்றுதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவொடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மே அவனே என்று அங்கே திருஞான சம்பந்தர் இரண்டாம் திருமுறையிலே கூறுவது போல இந்த பூவோடு நீர் சுமக்கின்ற அந்த நகுலேஸ்வர பெருமானுடைய அடியவர்கள் இங்கு பெருந்திரளாக வந்து பெருமானுடைய இந்த நவராத்திரி, மன்னிக்கவும், இந்த சிவராத்திரி நன்னாளிலே அந்த பெருமானுடைய ரதோற்சவத்தில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அங்கே பிரம்மா விஷ்ணு அடிமுடி தேடிய வரலாறு உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த பிரம்மாவும் விஷ்ணுவும் அந்த அடிமுடி தேடிய அன்றைய இன்றைய நாளிலே இன்று பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் போட்டி ஏற்படும் போது பெருமான் தன்னுடைய அடியையும் முடியையும் காட்டாதவனாக என்னை நீங்கள் இருவரும் எளிதிலே அடைந்துவிட முடியாது, ஆகவே அவனை மனத்தினாலே மனக்கண்ணே இருத்தி அவனை வழிபட வேண்டும் என்ற அந்த நோக்கோடு இங்கு அடியவர்கள் அந்த பெருமானுடைய ரதத்திலே இங்கு வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இடம்பெறுகின்றது. அங்கே நகுலேஸ்வர பெருமான் பார்வதி சமேதராக அங்கே தேரிலே அலங்க ஆரோகணித்து வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இடம்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற் பணிமின் கனிந்து என்று சொல்லுகின்ற அந்த ஓங்கார நாதமத்தையுடைய அந்த விநாயக பெருமான் அங்கே முதலாவது தேரிலே செல்ல, இரண்டாவது தேரிலே அங்கே நகுலேஸ்வர பெருமான் பார்வதி சமேதராக இங்கே ஆரோகணித்து வருகின்ற இந்த கண்கொள்ளா காட்சி இப்பொழுது இடம்பெறுகின்றது. பஞ்ச ஈச்சரங்களாக விளங்குகின்ற நகுலேஸ்வரத்திலே இன்று அந்த நகுலேஸ்வர பெருமானுடைய ரதோற்சவ விஞ்ஞாபனம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கு அந்த சிவராத்திரி தினமாகிய இன்றைய நன்னாளிலே இந்து பெருமக்களுடைய விரதங்களிலே தலை சிறந்த விரதமாக கருதப்படுகின்ற சிவராத்திரி நன்னாளிலே இங்கு சிவனடியார்கள் நகுலேஸ்வர பெருமானுடைய அந்த ரதத்தினுடைய வடத்தை பிடித்து இழுத்து வருகின்ற காட்சி இடம்பெறுகின்றது. மலைபுரிந்த மன்னவன் தன் மகளையோர் பால் மகிழ்ந்தாய், அலைபுரிந்த கங்கை தங்கும் அவிர்சடை ஆரூரா, தலைபுரிந்த பலிமகிழ்வாய் தலைவா நின் தாழ் நிழற்கீழ் நிலைபுரிந்தார் இடர்களையாய் நெடுங்களமே அவனையென்று அங்கே திருஞான சம்பந்த பெருமான் திருநடங்களத்திலே இருக்கின்ற அந்த பெருமானை போற்றி வழிபடுகின்ற இடர்களை பதிகத்திலே கூறுவது போல இங்கு எங்களுடைய இடர்கள் எல்லாம் களையப்பட வேண்டும் என்று இங்கு இன்றைய நன்னாளிலே நகுலேஸ்வரத்திலே எங்களது பச்ச பெருமான் அங்கே ஆரோகணித்து வருகின்ற இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அடியவர்கள் அவர்களுடைய வடத்தை பிடித்து பெருமானுடைய வடத்தை பிடித்து இழுத்து வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வருவேன் என்று அங்கே மார்க்கண்டேயருக்காக பெருமான் அந்த காலனை உதைத்த அந்த கோலத்தை காட்டுகின்ற நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வருவேன் என்று அடற்கூற்றுரைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களமே என்று அங்கே அந்த இடர்கள பதியத்திலே கூறுவது போல இங்கே நகுலேஸ்வர பெருமான் தேரிலே ஆரோகணித்து வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இடம்பெறுகின்றது. விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மென்மை கொன்றா மொழிக்குத் துணை முருகா என்னும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்ததனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே என்று அங்கு வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் தேரிலே ஆரோகணித்து வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி அங்கே நகுலேஸ்வர பெருமானுடைய தேரை தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேதராக ஞாசக்தி ஞானாசக்தி என்று சொல்லப்படுகின்ற வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் தேரிலே ஆரோகணித்து வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நகுலேஸ்வர பெருமான் தன்னுடைய தேரோடும் வீதி என்று சொல்லப்படுகின்ற அந்த மூன்றாம் வீதியிலே இப்பொழுது மேற்கு வீதியிலே பெருமான் அங்கு பக்தர்கள் கூடி தன்னுடைய வடத்தை பக்தர்கள் கூடி இழுத்து வர நகுலேஸ்வர பெருமான் இப்பொழுது தெற்கு தெற்கு வீதியிலே பெருமான் இப்பொழுது அழகாக அந்த ரதத்திலே ஆரோகணித்து வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இடம்பெறுகின்றது. இங்கு அடியவர்கள் அந்த வடத்தினை பிடித்து நகுலேஸ்வர பெருமானுடைய இன்றைய விரதங்களிலே மிகவும் சிறந்த விரதம் என்று கூறப்படுகின்ற சிவராத்திரி இன்றைய நன்னாளிலே அந்த பெருமானுடைய பஞ்சரதத்தை அந்த மன்னிக்கவும் ரதத்தினுடைய வடத்தை அங்கே அடியவர்கள் இழுத்து வருகின்ற காட்சி இடம்பெறுகின்றது. ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாசமலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேசப் பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையார் அகலாத செம்பற் சோதி என்று அங்கே திருநாவுக்கரசு நாயனார் கூறுவது போல அந்த ஓசை ஒளியாக நின்ற அந்த பெருமான் நகுலேஸ்வர பெருமான் இன்று ரே தேரிலே ஆரோகணித்து வருகின்ற இந்த கண்கொள்ளா காட்சி இப்பொழுது நகுலேஸ்வரத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கனைத்தெழுந்த வெண்திரைசூழ் கடலிடை நஞ்சுதன்னை தினைத்தனையா மிடற்றில் வைத்த திருந்திய தேவ நின்னை மனத்தகத்தோர் பாடல் ஆடல் பேணீரா பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களமே அவனே என்று அங்கே திருஞான சம்பந்தர் கூறுகின்றார். பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் என்று அங்கே திருஞான சம்பந்தர் கூறுகின்றார். அது மட்டுமில்லாமல் அவ்வினைக்கு இவ்வினை யாமென்று சொல்லும் மகுதறிவீர் உய்வினை நாடாதிருப்பதும் உந்தமர்க்கு ஊனமென்றே கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம் செய்வினை வந்து எம்மை தீண்டப்பெறா திருநீல கட்டம் என்று அங்கே பெருமானை அங்கே கூறுவது போல எங்களை சூழ்ந்திருக்கின்ற வினைகளெல்லாம் நீங்க வேண்டும் என்று அந்த அடியவர்களுடைய அந்த மனக்கண்ணிலே பெருமானை இருத்தி அவர்கள் இன்றைய இந்த நன்னாளிலே பெருமானுடைய ரதத்தினுடைய அந்த வடத்தினை தொட்டு இழுத்து வருகின்ற காட்சி இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
கிருதாயுகத்தில் தோன்றிய தலம் இலங்கை நாட்டின் பழம்பெரும் ஆலயம் பஞ்சேஸ்வர தலங்கள் முதன்மையானது. பரமசிவன் தோற்றுவித்த தீர்த்தம் கொண்ட கோவில் இலங்கை வேந்தன் ராவணன் எழுப்பிய ஆலயம் பல்வேறு பெருமைகள் கொண்ட தலமாக திகழ்கிறது. இலங்கையில் உள்ள keerimalai எனும் நகுலேஸ்வரர் திருக்கோவில். பகீரதன் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த போது அதன் துளிகள் இத்தலத்தில் விழுந்து தீர்த்தம் உருவானதாக புராணம் கூறுகிறது. தவிர அன்னை பார்வதியின் குளியலுக்காக பரமசிவன் தீர்த்தம் உருவாக்கினார் என புத்த சமய நூலான மகாவம்சம் சொல்கிறது. அர்ச்சுனன் இத்தலத்தில் தவமிருந்துதான் பாஸ்வத அஸ்திரத்தை பெற்றதாக கூறப்படுகிறது. நகுல முனிவர் நீராடி வழிபட்டு தனது கீரி முகம் நீங்கி நலம் பெற்ற சிறப்பு மிக்க தலம் இது. எனவே தான் இத்தலத்தை keerimalai என்றும் நகுலேஸ்வரம் என்றும் அழைக்கிறார்கள். இத்தலம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு முன்பே கடல் கோள் சீற்றத்தினால் நீருக்கு அடியில் அமிழ்ந்து போன விவரத்தை அறிந்த யாழ்ப்பாண புலவர் ஆறுமுகநாவலர் எழுதிய keerimalai சிவன் கோவில் வரலாறு மூலம் இவ்வாலயத்தின் சிறப்பு வெளிவந்தது.
பகீரதன் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த போது அதன் துளிகள் இத்தலத்தில் விழுந்து தீர்த்தம் உருவானதாக புராணம் கூறுகிறது. தவிர அன்னை பார்வதியின் குளியலுக்காக பரமசிவன் தீர்த்தம் உருவாக்கினார் என புத்த சமய நூலான மகாவம்சம் சொல்கிறது. அர்ஜுனன் இத்தலத்தில் தவமிருந்துதான் பாஸ்வத அஸ்திரத்தை பெற்றதாக கூறப்படுகிறது. நகுல முனிவர் நீராடி வழிபட்டு தனது கீரி முகம் நீங்கி நலம் பெற்ற சிறப்பு மிக்க தலம் இது. எனவே தான் இத்தலத்தை keerimalai என்றும் நகுலேஸ்வரம் என்றும் அழைக்கிறார்கள்.
சிவனே சிவனே keerimalai சிவனே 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 keerimalai சிவனே, திருவிழா காணும் எங்கள் பரமசிவனே. சிவனே சிவனே keerimalai சிவனே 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 keerimalai சிவனே, திருவிழா காணும் எங்கள் பரமசிவனே. மக்களின் வாழ்வு மலர வேண்டும், துன்பத் துயரங்கள் விலக வேண்டும், நோய் பிணிகள் அகல் வேண்டும், இன்பமே எங்கும் சூழ வேண்டும். சிவனே சிவனே keerimalai சிவனே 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 keerimalai சிவனே.
ஐந்தொழில் செய்பவனே ஆறுதலானவனே, மந்தை போலே அலைகிறோம் மானுட பிறப்பெடுத்து நாங்கள் அலைகிறோம். வழிகாட்ட வருவாயப்பா, எங்கள் வாழ்வினிலே ஒளியாய் வந்திடப்பா.
சிவனே சிவனே keerimalai சிவனே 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 keerimalai சிவனே.
தேர் திருவிழா காணும் எங்கள் பரமசிவனே.
வரம் தரும் நகுலேஸ்வரா, நகுலாம்பிகை உடனிருந்து அருளிடப்பா. இம்மையிலும் மறுமையிலும் எமக்கு நல்ல வழி காட்டிடப்பா. உன்னை தேடி வந்திருக்கிறோம், நல்ல வழி எமக்கு காட்டுமப்பா. சிவனே சிவனே keerimalai சிவனே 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 keerimalai சிவனே, தேர் திருவிழா காணும் எங்கள் பரமசிவனே.
சிவனே சிவனே keerimalai சிவனே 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 keerimalai சிவனே, திருவிழா காணும் எங்கள் பரமசிவனே.
வரம் தரும் நகுலேஸ்வரா, நகுலாம்பிகை உடனிருந்து அருளிடப்பா. இம்மையிலும் மறுமையிலும் எமக்கு நல்ல வழி காட்டிடப்பா. உன்னை தேடி வந்திருக்கிறோம், நல்ல வழி எமக்கு காட்டுமப்பா. மா சிவனே சிவனே keerimalai சிவனே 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 keerimalai சிவனே, தேர் திருவிழா காணும் எங்கள் பரமசிவனே. மக்களின் வாழ்வு மலர வேண்டும், துன்ப துயரங்கள் விலக வேண்டும். திகை அலைகிறோம், மானுட பிறப்பெடுத்து நாங்கள் அலைகிறோம். வழி காட்ட வருவாயப்பா, எங்கள் வாழ்வினிலே ஒளியாய் வந்திடப்பா.
சிவனே சிவனே keerimalai சிவனே சிவ.